வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ராமானுஜர் ஒரு நாள் திருக்கோளூர் திவ்ய தேசத்துக்கு உள்ளே நுழையும் போது ஒரு பெண் பிள்ளை மூட்டை முடிச்சு எல்லாம் கட்டிக்கிட்டு வெளியே புறப்பட்டாளாம். அவளை பார்த்து, எல்லோருக்கும் புகும் ஊர் உனக்கு புறப்படும் ஊராயிற்றோ என்று கேட்டார். அதற்கு அந்த பெண் பிள்ளை பதிலாக கூறிய எண்பத்தோரு வாக்கியங்களை தான் நாம் பார்த்து வருகிறோம். முதல் வாக்கியம், அழைத்து வருகிறேன் என்றேனோ அக்ரூரரைப் போலே. இந்த வாக்கியத்தின் விளக்கத்தை சென்ற வீடியோவில் பார்த்தோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்க. இரண்டாவது வாக்கியம், Agamozhiththu vitteno vithurarai pole. இந்த வாக்கியத்தில் விதுரரை பற்றி சொல்றார். விதுரர் யாரு? ஒரு வேலைக்காரியின் பிள்ளை. வேலைக்காரியின் பிள்ளையாக இருந்தால் என்ன, பெரிய கதி அடைய முடியாதா என்ன? சேற்றில்தான் செந்தாமரை பூக்கும். அதுபோல அஸ்தினாபுரத்தின் மந்திரி திருதராஷ்டிரன் பாண்டு இருவரின் தம்பி. எப்போதுமே பகவத் ஞானம். விதுரர் எப்போதுமே கிருஷ்ணரை தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. விதுரர் மகாபாவியான திருதராஷ்டிரன் கிட்ட தான் மந்திரியாக இருந்தார். உலகத்துல குற்றமில்லாதது ஏதும் உண்டோ? ரோஜா செடியில முள்ளும் இருக்கு, பூவும் இருக்கு. ஆனா நாம பூவைத்தானே பார்க்கிறோம். அதுபோல மனிதர்களிடையே நல்லதும் உண்டு, தீயதும் உண்டு. நாம் அவர்களிடத்தில் உள்ள நல்லதையே தான் பார்க்கணும். விதுரர் யாரிடத்திலும் ஒரு குற்றமும் பார்க்க மாட்டார். எல்லோரிடத்திலும் நல்லதையே மட்டும்தான் பார்ப்பார். எல்லோரும் கிருஷ்ணரின் குழந்தைகள், எல்லோரும் பாகவதர்கள் அப்படின்னு தான் எல்லோரையும் நினைப்பார். துளி கூட அகம்பாவம் இல்லாதவர். பகவான் கிருஷ்ணர் பஞ்ச பாண்டவர்களுக்காக அஸ்தினாபுரத்திற்கு தூதுவனா வரார். அதனால தான் பாண்டவ தூதன் என்று கிருஷ்ணரை அழைக்கின்றனர். பார்த்தசாரதியா வந்து தூதெல்லாம் சொல்லியாச்சு. துரியோதனன் சொல்றான், வாங்க சாப்பிடலாம், நீ சின்ன வயசுல திருடி தின்ன தயிர் வெண்ணையெல்லாம் வச்சிருக்கேன், வா சாப்பிடலாம் அப்படின்னு கிண்டலா சொல்றான் கிருஷ்ணரை பார்த்து. உடனே கிருஷ்ணர் பசி இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. பிதாமகர் பீஷ்மர் கூப்பிடுறாரு, கர்ணன் கூப்பிடுறாரு, எல்லார்கிட்டையும் பசி இல்லை பசி இல்லைன்னு சொல்லிடுறாரு. நேரா கிருஷ்ணர் விதுரர் வீட்டிற்கு போறாரு. வாசற் கதவை தட்டுறாரு. விதுரர் வீட்டுல இல்லை. வீட்டின் விதுரரின் மனைவி மட்டும்தான் இருந்தாரு. வீட்டின் வாசல் கதவை தட்டுறாரு. உள்ளே இருந்தபடியே யாருன்னு கேட்டாள். நான் கிருஷ்ணன் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. வாசல்லையா? உடனே ஓடி வந்து கதவை திறந்தாள். கண்ணன் கையை பிடித்து உள்ளே அழைத்து சென்று அமர வைத்தாள். கண்ணன் உடனே பசிக்கிறது, ஏதாவது கொடுங்கள் என்று தன் கையை நீட்டினான். உலகத்துல இருக்க எல்லோருக்கும் கொடுக்க கை நீட்டின பகவான் ஏதாவது தாயேன் பசிக்கிறது என்று கையை நீட்டினானாம். உடனே விதுரர் பத்தினி வா வாழைப்பழங்களை எடுத்து தோலையை உரிச்சி கிருஷ்ணர்கிட்ட கொடுத்துட்டு பழங்களை கீழே போட்டுட்டாள். கண்ணனும் தோலை வாங்கி சாப்பிட்டுட்டு இன்னும் ஒன்று தாமா, இன்னும் ஒன்று தாமான்னு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். அந்த நேரத்துல விதுரர் வந்துட்டாரு.
தூக்கி வாரி போட்டது. தெய்வமே வீட்டுக்குள்ள உட்கார்ந்திருக்கு. அடியே என்ன பண்ற அப்படின்னதும் விதுர பத்தினிக்கு தூக்கி வாரி போட்டது. பகவானுக்கு வாழைப்பழத்தோலை கொடுத்துட்டு பழத்தை தூக்கி போட்டுட்டு இருக்கியே. அப்பதான் அவளுக்கு தெரியறதாம், கண்ணனுக்கும் சுய புத்தி தெரியறதாம். பழத்தை கீழே போட்டுட்டு தோலை கொடுத்துக்கிட்டு இருந்தோம்ன்றதே அவங்களுக்கு அப்பதான் தெரிந்ததாம். உடனே கடகடன்னு சமையல் எல்லாம் செய்து தலைவாழை இலை போட்டு சாப்பாடெல்லாம் பரிமாறினார்களாம். கண்ணன் பக்கத்துல உட்கார்ந்து விதுரர் விசிறியெல்லாம் வீசுறாராம். கண்ணன் மெதுவா ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டான். கண்ணன் முகத்துல சந்தோஷமே இல்லை. விதுரர் கேட்டார், கண்ணா உப்பு புளிக்காரம் எல்லாம் சரியாக இருக்கா? நீ சந்தோஷமா சாப்பிடவில்லை, பிடிக்கலனா நிறுத்தி விடலாம் அப்படின்னு கையை பிடிச்சாராம். விதுரரை பார்த்து கண்ணன் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், விதுரா எல்லாம் ரொம்ப சரியா இருக்கு. ஆனா அவ தன்னை மறந்து கொடுத்த வாழைப்பழத்தோல்ல இருந்த ருசி இதுல இல்லையே அப்படின்னு சொன்னார். மானசீகமா கொடுக்கறது அவ்வளவு ரசிக்கிறார் கண்ணன். இவ்வளவையும் அனுபவிச்ச விதுரருக்கு துளி கூட அகம்பாவமே இல்லை. எல்லாம் அவன் செயல் அப்படின்னு இருந்தாராம் விதுரர். இதெல்லாம் கூட பரவாயில்லை. தன் லீலைகளையெல்லாம் முடிச்சிட்டு பகவான் கிளம்புறாரு. உத்தவர் கூடவே வராராம். பகவான் உத்தவர் கிட்ட பேசிக்கிட்டே வராரு. அப்படி பேசிக்கிட்டே வரும்போது சொல்றாராம், விதுரரை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சேன், பார்க்க முடியல அப்படின்னே அவர் பரமபதமான வைகுந்தத்துக்கு எழுந்தருளுகிறார். அப்புறமா விதுரர் தேடிக்கிட்டு வராரு. உத்தவரை பார்க்கறாரு. உத்தவரை பார்த்த உடனே கை கூப்பி அழறாரு. பகவான் வைகுந்தம் போனதை சொன்ன உடனே விதுரர் சொல்றாராம், உத்தவா நீ ரொம்ப பரம பாக்கியவான். உத்தவர் சிரிச்சுக்கிட்டே, நானாடா பரம பாக்கியவான், ஏன் அப்படின்னு கேட்டார். விதுரர் சொல்றாரு, கண்ணன் போகும்போது பக்கத்துல இருந்தியே, நீ வேற, நானாவது பக்கத்துல தான் இருந்தேன். ஆனா இறக்கும்போது யாரை நினைச்சுக்கிட்டு உயிரை விட்டா மோட்சம் கிடைக்குமோ அவனே விதுரா விதுரான்னு உன் பேரை சொல்லிக்கிட்டு உன்னை நினைச்சுக்கிட்டே போனான் அப்படின்னு சொன்ன உடனே விதுரர் தேம்பி தேம்பி அழறாரு. ஏன்னு கேட்டாரு உத்தவர். பகவான் கிளம்புற சமயத்துல கூட அவனுக்கு சுகம் கொடுக்கலையே, அவனை இப்படி ஏங்க வச்சுட்டேனே அப்படின்னு துக்கப்படுறாராம் விதுரர். இவருக்கு துளி கூட அகம்பாவம் இல்லையே அப்படின்னு உத்தவர் சொன்னாராம். அந்த மாதிரி அகம்பாவத்தை ஒழிச்சவள் இல்லையே சுவாமி அப்படின்னு சொல்றாளாம் பெண் பிள்ளை. Agamozhiththu vitteno vithurarai pole அப்படின்னாள். என்ன ஆச்சரியம்னா, இதெல்லாம் நல்லா தெரிஞ்சவர் பலராமர். அந்த பலராமர் தான் இந்த யுகத்துல ராமானுஜர். அப்பேற்பட்ட ராமானுஜர்கிட்டயே இந்த பெண் பிள்ளை Agamozhiththu vitteno vithurarai pole அப்படிங்கிறாள். அவள் சொல்றதை கேட்டு பிரமிச்சு போயிருக்காள். எப்பேற்பட்ட விஷயத்தை கிரகிச்சுக்கிட்டு இருக்காள் அப்படின்னு அசந்து போயிட்டாரா ராமானுஜர். நேற்று அக்ரூரர் விஷயத்தை பார்த்தோம், இன்று விதுரர் விஷயத்தை பார்த்தோம். அடுத்து எதை பத்தி சொல்லியிருப்பாள் என்று நாளை பார்ப்போம். நன்றி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.